ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. சங்கரம் சங்கராச்சாரியம் சத்குரும் சந்திரசேகரம் அஸ்மத் ஆச்சாரியவரியம் ச வந்தேகம் பவதாரகம். குருவானவர் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் ருத்ரனாகவும் பரபிரம்மமாகவும் எல்லாமாகவும் இருக்கிறார்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நமக்கு சதாசிவ சமாரம்பம் நம்ம ஸ்லோகம் கேட்டிருக்கோம். அதே நம்ம வந்து சங்கரம் சங்கராச்சாரியம் சத்குரும் சந்திரசேகரம்னு சொன்னோம். அதாவது ஆதிசங்கர பகவத் பாதாளும் அதுக்கு முன்னாடி சதாசிவனான அந்த சங்கரன் தட்சிணாமூர்த்தி சுரூபமாக இருந்து நால்வர்க்கு உபதேசம் செய்தவர். பின் அவர் ஆதிசங்கர பகவத் பாதாளாக அவதாரம் செய்தது. அதற்கு பிறகு நம்முடைய பாக்ய வசத்தினாலே கண்கண்ட தெய்வமாக காஞ்சியில் காமக்கோட்டி பீட்டாதிபதியாக இருந்த சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அத்தோட இன்று நமக்கு ஆச்சாரியாக இருக்கக்கூடிய எல்லாரையும், இவர் எல்லோரும் நம்முடைய இந்த சம்சார கடலை தாண்டுவதற்கு வழிவகுத்து கொடுக்கிறார்கள், நம்மளை அழைத்து செல்கிறார்கள், நமக்கு உதவி செய்கிறார்கள். அத்தனை பேரையும் வணங்கி நம்ம அந்த குருவருளும் திருவருளும் இந்த தொடரை நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். பட் சாதாரணமாக மனசுக்குள்ளே நமக்கு என்ன தோணுன்னா, குரு அப்படின்னு சொன்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு அது வந்து அந்த கான்செப்ட் எப்படி வந்ததுன்னு தெரியல, அந்த கன்செப்ஷன் எப்படி வந்ததுன்னு புரியலை. இப்படி தான் இருக்கணும் குருன்னா. ஒருவேளை நம்ம புராண காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிற குருமார்களை பற்றியான வர்ணனைகள் இருக்கலாம். இல்லைன்னா இதிகாச புராணங்கள்லாம் கேட்கும்போது அதில் வர குருமார்கள் எப்படி இருந்தார்கள்ன்றதை பார்க்கலாம். ஆனால் குரு அப்படிங்கிறவர் வந்து இப்படி தான் இருக்கணுங்கிறதுல ஒரு தாடி வச்சுண்டு மகரிஷி மாதிரி இருக்கணும்னும், இல்லை ஒரு ஆதிசங்கர் மாதிரி முண்டனமாக பண்ணிட்டு அப்படி இருக்கணும் கூட அவசியம் இல்லை. அவள் அந்த உலகத்துக்கு தேவையில்லாத உலகம் பழிக்கக்கூடிய அத்தனை தீயவைகளையும் ஒழித்தவர்களாக, எல்லாவற்றையும் கடந்தவர்களாக இருந்து கொண்டு தானும் மேல் நோக்கி சென்று மற்றவர்களையும் தன்னுடன் சேர்ந்து அழைத்து செல்பவர்கள் அவெல்லாம் குருமார் தான். இப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறார்? 280வது திருக்குறள் நினைக்கிறேன். மழித்தலும் நீட்டலும் வேண்டாவா உலகம் பழித்தது ஒழித்து விடல் அப்படிங்கிறார். உலகத்தில் எது தீயவை, பாபம், தவறு அப்படின்னு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ சாஸ்திரங்களால், அதையெல்லாம் ஒழித்து விட்டால் நம்ம வந்து தாடி வச்சுட்டு இருக்கிற சாமியாராகவும் போக வேண்டாம், மொட்டை அடிச்சுட்டு இருக்கிற சாமியாராகவும் போக வேண்டாம்னு வள்ளுவர் சொல்கிறார்.
இப்படி நம்ம வந்து சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்கறச்ச குருமார்கள் இப்படி தான் இருக்கணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் குருவாக இருப்பாள். குருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். அவர் தன்னை அண்டி தன்னை ஆசிரித்து வருகின்ற சீடர்களுக்கு நல்ல வழியை காட்டுபவர், நல்ல விஷயங்களை சொல்பவர், அவர்களுக்கு நல்வழியை புகட்டி நல்வழியில் செலுத்தி அவர்களை கடைத்தேற வைப்பவர். அதுதான். இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு சுவாமிஜி ஒருத்தர் இருந்தார். அந்த சுவாமிஜி இன்டர்வியூ பண்ணுறதுக்காக ஒரு பத்திரிகை நிருபர் போனாராம். போய் அந்த ஆஃபீஸ் ரூமில் போனோடனே காத்தால 8 மணி இருக்கும், வர சொல்லிருக்கார் போல் இருக்கு. சுவாமிஜி எங்கே இருக்காருன்னு. சுவாமிஜி வருவார், கிரவுண்டில் இருக்கார். ஆசிரமத்தை சார்ந்த ஒரு கிரவுண்டு அங்கே இருக்கார். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணார், 15 நிமிஷம் வெயிட் பண்ணார், சுவாமிஜி வரல. இவர் நேராக போயிட்டார் அந்த கிரவுண்டுக்கே. அங்கே போய் கேட்டார். அங்கே போய் இங்கே எங்கள் சுவாமிஜி இருப்பாராமே, அந்த சுவாமிஜி எங்கே இருக்காருன்னு. அதோ பாரு, அந்த வாலிபால் கோர்ட்டில் சிஷ்யாளோட ஒருத்தர் விளையாடுறார் பற்றியா, கொஞ்சம் ஒரு முதுமையாக தெரிகிறாரே, அவர் தான் சுவாமிஜின்னு. அவரை பார்த்தார். என்னடா அது, சிஷ்ய பிள்ளைகள் அந்த பக்கத்தில் 6 பேர் இருக்கான், இந்த பக்கத்தில் 5 பேர் இருக்கான், இவரும் இருக்கார் கூட, வாலிபால் விளையாடின்னு இருக்கார் இவர். என்னது இது குருன்னு சொல்லிட்டு இப்படி இருக்காரு. இந்த நிருபருடைய மனசில் குருன்னா எப்படி இருக்கணும்னு வேற ஏதோ மாதிரியாக கற்பனை பண்ணி வச்சுருக்கார். அவரால் இவர் குருவை ஒத்துக்க முடியல. உடனே என்ன பண்ணார்னா அங்கேருந்து திரும்பி வந்துட்டார். சொல்லாத கொள்ளாத திரும்பிட்டார். ஒரு 8:30 மணிக்கு அவர் குரு அந்த இதை முடிச்சுட்டு பயிற்சியெல்லாம் முடிச்ச அப்புறம் நேராக வந்து தன்னுடைய இவருடைய செக்ரட்டரி வச்சுப்போமே, அவர்கிட்ட கூப்பிட்டு, இப்போ ஒரு 8:30 மணிக்கு ஒருத்தர் வர சொல்லியிருந்தேனே. அம்மா அவர் 8 மணிக்கே வந்துட்டார், நான் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரேன்னு போனார். என்னன்னு தெரியல, சுற்றி பார்த்தா காணோம், எங்கேயும் காணோம், அவர் என்ன பண்ணான்னு தெரிலன்னு. சரி ஃபோன் பண்ணி கேளுன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வந்து சரியாக பதில் சொல்ல. இப்போ சொன்னால், இல்லை இப்போ குருஜி வந்து காத்துட்டுருக்கார் உங்களுக்காக, நீங்கள் தயவு பண்ணி வாங்கோ அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் வந்தாராம். வந்த உடனே இவர் வந்து சுவாமிஜி அவரை கூப்பிட்டு வாங்கோ உட்காருங்கன்னு சொல்லி தன்னோட ரூமுக்கு அழைச்சின்னு போய் அவருக்கு என்னென்ன இதெல்லாம் செய்யணுமோ உபச்சாரங்கள்லாம் செய்யணுட்டு, என்ன சமாச்சாரம், எப்போ வந்தார்? நான் உங்களுக்கு 8:30க்கு வர சொன்னேன், நீங்கள் 8 மணிக்கே வந்து விட்டேன். இல்லை நான் 8 மணிக்கு சீக்கிரமாக வந்துடணுன்னு தான் வந்தேன். சரி வந்தது வந்தேன், நான் தான் இருக்க சொன்னேன், 8:30 மணி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிருக்கலாமே, நான் 8:30க்கு இங்கே வந்தாச்சுன்னு. அவர் பேந்த பேந்த முழிச்சார். என்ன சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியல. நான் உங்களை பார்த்தேன், I was not impressed, அதனால தான் போயிட்டேன்னு சொல்ல முடியல. ஆனால் சுவாமிஜிக்கு புரிஞ்சு போயிடுத்து, நீங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே வந்து பார்த்தேன், நான் இல்லைன்னொன்னே கிரவுண்டுக்கு வந்தேன். கிரவுண்டுக்கு வந்தோடனே அங்கே உங்களுக்கு என்ன தோணுத்து இப்படி தேடி பார்த்து யாரையோ கேட்டேன். அவள் சொன்னால் நான் தான் சுவாமிஜின்னு. என்னை பார்த்தோன்னா நான் கிராப் வச்சுன்னு இருக்கேன்னு வேறு உங்களுக்கு பட்டுது. அதோடு நான் வந்து அரடாயிரம் போட்டுட்டு ஒரு பனியனை போட்டுட்டு அவளோட வாலிபால் விளையாடின்னு இருக்கேன்னு தோணுது. ஸோ உங்கள் மனசில் ஒரு குருங்கிறவர் எப்படி இருக்கணும்னா குடுமி வச்சுட்டு பஞ்சகச்சம் கச்சின்னு உட்காந்துருக்கணும், இல்லைன்னா சன்னியாசியாக மொட்டை அடிச்சுன்னு உட்காந்துருக்கணும், இல்லைன்னா தாடியை வளர்த்துண்டு உட்காந்துட்டுருக்கணும், ஆசிரமத்துக்குள்ளேயே இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது.
எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லாத வரவாளுக்கெல்லாம் உபதேசம் மாத்திரம் பண்ணிட்டு உட்காந்து அது இல்லை. குருங்கிறவர் வந்து என்னன்னா தனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்பவரும் மற்றவர்களை நல்வழிப்படுத்துவரும் தான் குருவே தவிர வேஷத்தினால ஒருத்தர் குருன்னு பண்ண முடியாது. கொஞ்சம் உட்காருங்க, சொல்கிறேன் உங்களுக்கு. கிருஷ்ண பரமாத்மா ஏகாதச ஸ்கந்தத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் நிறைய குருமார்களை பற்றி சிஷ்யர்களை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வர்றார். அதில் 7வது 8வது அத்தியாயம் நீங்கள் போய் பார்த்தேன்னா தெரியும், குருவை பற்றி விளக்கம்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இருக்குது நவயோகிகள் அவெல்லாம் வந்து எப்படி மினிங்கிற நிமி சக்கரவர்த்தியை போய் பார்த்து நிமி சக்கரவர்த்திக்கு எப்படி உபதேசம் பண்ணாங்கிறதெல்லாம் அதில் வருது. முழுக்க முழுக்க வேதாந்த பரமாக இருக்கும். கிருஷ்ண பரமாத்மா சொன்னது வந்து உத்தவ கீதைன்னு பேர். தன்னுடைய ரொம்ப பரமார்த்த நண்பனான அந்த உத்தவருக்கு கடைசி காலத்தில் ஹம்ச கீதை அப்படிங்கிறத சொன்னதாக சொல்வார். இது வந்து கீதையினுடைய சாராம்சம், கீதையே உபனிஷத் சாராம்சம், உபனிஷத்தினுடைய ஒரு கண்டென்சேஷன் தான் இந்த உத்தவ கீதைங்கிறது. அதில் சொல்லியிருக்கிறத போய் பாருங்கோ. குரு எப்படி இருந்தால் குரு, யாரெல்லாம் குரு அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கார். போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஞ்ச நாள் பேசிட்டு அவரை அனுப்பிச்சி விட்றார். இப்போ இந்த கதைக்கும் நம்ம சப்ஜெக்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னாக்கா, அவர் இந்த ஏகாதச ஸ்கந்தத்தை பற்றி ரெஃபர் பண்ணார் இல்லையா அந்த சுவாமிஜி. அந்த ஏகாதச ஸ்கந்தத்தில் 7வது 8வது அத்தியாயத்தில் அவர் என்னவோ யார் எப்படி வேணாலும் இருப்பா குரு, இவர் தான் குரு அவர் தான் குருன்னு இல்லைன்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு நமக்கு கூட தெரிஞ்சுக்கணும்னு தோணும் இல்லையா? இப்போ நம்ம அந்த பகுதிக்கு போகலாம். கிருஷ்ண பரமாத்மா கடைசியில் இனிமேல் வைகுண்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்தாச்சு. பிரம்மாதி தேவர்கள்லாம் வந்து கூப்பிட்றா, நீ வந்த காரியம் முடிஞ்சு போயிடுத்து, நீ திருப்பி வைகுண்டத்துக்கு வந்துடணுமே அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது உத்தவரை கூப்பிட்றார். உத்தவர் தான் ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டு, அவர் தான் கூப்பிட்றார். கூப்பிட்டுட்டு அவருக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்குறார். எனக்கு என்ன வேணும், நான் உன்னோட ஆப்த நண்பனாக இருந்தேன், நான் நீ போட்டுண்ட சட்டையெல்லாம் போட்டினேன், நீ சாப்பிட்ட மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டேன், உன்னோடவே சதா சர்வ காலம் கூட இருந்தேன், ஒரு மந்திரிக்கு உள்ள ஸ்தானத்தை நீ எனக்கு கொடுத்து வச்சிருந்த, நான் இல்லாத நீ இல்லை, நீ இல்லாத நான் இல்லைன்னு பார்க்குறவாளுக்கெல்லாம் நீயா நானான்னு தெரியாத அளவுக்கு எனக்கு உன்னுடைய சொரூபத்திலையும் எனக்கு நீ கொடுத்த சாரூபியம்னு சொல்லக்கூடியவ நீ எல்லாமே கொடுத்த, எனக்கு சாமீபியம் கொடுத்த, சாலோகம் கொடுத்த, அதோட வந்து சாரூபியம் கொடுத்த, நீங்கள் சாயுஜ்யத்தை கொடுக்க மாட்டியான்னு கேட்டாராம். சாயுஜ்யம்னு என்ன? பரகதி அவனோடைய திருவிட நீ போறியோ உன்னோட என்னையும் அழிச்சுன்னு போகக்கூடாதான்.
இல்லை, அர்ஜுனன் கேட்டால் நான் சன்னியாசியாக போகிறேன்னு யுத்தத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தகுதி இல்லாதனால ஒன்றா நான் என்ன சொல்கிறேன்னா, நீ பத்ரிகாசிரமத்துக்கு போயிடு, நீ சன்னியாசியாக அங்கே இரு, அப்புறம் என்னை வந்து அடையலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு சில நியமங்கள்லாம் பற்றி நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்ற. என்ன நியமங்கள்லாம் எப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிகிட்டே வரும்போது அவர் நிறைய கதைகள்லாம் சொல்லிட்டு வர்றார். நிறைய சத்விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரும்போது ஒரு கதையை சொல்கிறார். என்ன கதை சொல்கிறாருனாக்கா, பெரிய ஒரு ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அந்த வரலாறு நான் உனக்கு சொல்கிறேன். அது எப்படின்னா அதுலேருந்து என்ன புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னால், பரமாத்மா ஜீவாத்மா ஒன்று தான். அந்த பரமாத்மா வந்து ஜீவாத்மாவாக எல்லாவற்றுக்குள்ளேயும் இருந்து ஒளிர்கிறது, அது ஒன்று தான். அதை பற்றி விவரமாக நான் உனக்கு சொல்ல போகிறேன். அது வந்து எப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னா ஒரு உதாரணத்தோடு சொல்ல போகிறேன். தத்தாத்திரேயர்னு ஒரு அவதூத்தர் இருந்தார். அவர் பெரிய மகான், மகா தேஜஸ்வி. அத்ரி மகரிஷிக்கும் அனசூயா தேவிக்கும் பிறந்தவர் அவர். அவர் அவதூத்தராகவே இருப்பார், திகம்பரர், அதாவது ஆடையே இல்லை அவருக்கு. அவர் அது உடம்பை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு என்ன ஒரு 20-25 வயசு இருக்கிற மாதிரி தான் எப்பவுமே அவர் உடம்பை வச்சுன்னு இருப்பார். மகா தேஜஸ்வி, எதை பற்றியுமே கவலைப்படாதவர். சந்தோஷம்னா அப்படியே சந்தோஷம் நிரம்பி வழிகிற மாதிரி இருப்பார். துக்கம்னா என்னன்னு தெரியாது, அவரை பார்த்து தான் கற்றுக்கணும். இப்படிப்பட்டவர் அவர் ஒரு நாளைக்கு யது அப்படின்ற ஒரு ராஜாவை பார்க்கறதுக்கு போகிறார். அந்த யதுங்கிற ராஜா வந்து ரொம்ப தர்மத்தை வந்து ரொம்ப நன்னா அறிந்தவர். இந்த தர்மத்தை அறிந்து தர்மத்தில் சொல்லியிருக்கிறபடி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி ராஜ்ய பரிபாலனை பண்ணிட்டு வந்த ஒரு ராஜா. அவனுக்கு அருள் பண்ணணுன்றதுக்காக இந்த தத்தாத்திரேயர் அவதூத்தர் இருக்கார, அவரை போய் பார்க்குறார். அவர் வந்து ஒரு அந்தணர். அவர் வந்து எந்த விதமான ஒரு பயமும் இல்லாத, மற்றவா தன்னை பற்றி என்ன சொல்லுவாங்கிறத பற்றி கவலைப்படாத அவர் பாட்டு தெரிஞ்சுட்டுருக்கார், அவதூத்தராக தெரிஞ்சுட்டுருக்கார். அவரை பார்த்த உடனே ராஜா ரொம்ப மரியாதையோடு, அவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவரை கூட்டின்னு வந்து அவருக்கு ஆசனம் கொடுத்து அவரை உட்கார வச்சு அவருக்கு எல்லா சகலவிதமான மரியாதைகளையும் பண்ணி அவர்கிட்ட கேட்குறான், ஏ சுவாமி அவதூத்தரே அந்தணரே, நீங்கள் எந்த வேலையுமே செய்யறதில்ல, நீங்கள் வந்து ஒரு தெளிந்த நல்ல அறிவோடு இருக்கீங்க, நீங்கள் வந்து சிறந்த பண்டிதராக இருக்கீங்க, பார்க்கறதுக்கு சிறுவனை மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு தேவைகள் எதுவுமே இல்லை. மனுஷா அவள் வந்து மனுஷா எப்பவுமே ஒரு புகழ், பாராட்டு, நீண்ட ஆயுள் இதெல்லாம் வேணும்னு கேட்பா. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு இருக்கேள். தெள்ளறிவு படைத்த சாமர்த்தியம் மிகுந்தவரான ஒரு அழகான சரீரம் உடையவராக அமுதமான மொழி பேசக்கூடியவராக நீங்கள் இருக்கேள். ஆனால் வந்து உங்களை எந்த ஒரு தீய சக்தியும் ஆட்கொள்வதில்லை, எதனாலும் நீங்கள் பாதிக்கப்படுறதும் இல்லை. மற்ற மனிதர்கள்லாம் காம குரோத லோப மோக மத மாசிரத்தில் மூழ்கி இந்த பழைய அக்னியினால் எரிக்கப்படும் போது நீங்கள் மாத்திரம் எப்படி கங்கை நடுவில் இருக்கக்கூடிய ஒரு யானை அழகாக குளித்து முங்கி ஸ்நானம் பண்ணி சந்தோஷமாக வருது, அதுக்குள்ளே கொஞ்சம் கூட தான் பட்டுக்காத வெளியில் வர மாதிரி நீங்கள் வரலே, இதனுடைய ரகசியம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறார். அப்போது அந்த அவதூத்தர் சொல்கிறார், நீ வேத வித்தெல்லாம் நீ வந்து பாராட்டுற, நல்ல மக்களுக்கெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சு நல்லபடியாக ஆட்சி பண்ணி இருக்க, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நீ என்னையும் கௌரவித்து எனக்கு இவ்வளோ பணிவிடைகள் செஞ்சு என்னை இத்தனை ஒரு அன்போடு கேட்குற இல்லையா, நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறதுனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத நான் உனக்கு விவரமாக சொல்கிறேன் கேளு அப்படிங்கிறார். அவர் என்ன விவரம் சொன்னார் அதை நம்ம அடுத்த பகுதியில் விரிவாக நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.